Short distance train, MEMU அப்படின்னு சொல்லுவாங்க. Main line electric multiple unit. India பூரா நிறைய இடத்துல இருக்குதுங்க. இந்த train நம்மளுக்கு எதுக்கு வேணும்னா, ஒரு நூறுலேருந்து இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற இடங்களுக்கு சுலபமாக போயிட்டு வர்றதுக்கு இது ஒரு வழி. ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். ஒரு போகியில் நூற்றி ஐம்பது பேர் வரைக்கும் உட்காரலாங்க. ஒரு ட்ரெயினில் வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு என்ஜின், பேக்கில் ஒரு என்ஜின், சுற்ற வேண்டியதில்லை, எந்த பக்கம் வேணால் இழுத்துட்டு போகும். Electric train, eco friendly, pocket friendly. ஒரு டிக்கெட் வந்து பத்து ரூபா தான் ஒரு ட்ரிப்புக்கு. ஒரு போகியில் நூற்றம்பது பேர், எட்டு போகின்னா ஆயிரத்தி இரநூறு பேர் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம ஊருக்கு ஒரு பதிமூணு train இந்த மெமுவில் இருக்குது. என்ன train? அதாவது மேட்டுப்பாளையத்துக்கு அஞ்சு வண்டிங்க, பாலக்காடுக்கு ரெண்டு வண்டி, ஷொர்ணூருக்கு ரெண்டு வண்டி, பொள்ளாச்சிக்கு ரெண்டு வண்டி, ஈரோடுக்கு ரெண்டு வண்டி, ஆக மொத்தம் பதிமூணு வண்டி இருக்குது. நாள் பூரா வந்து போயிட்டுருக்குது. இதனால் நம்மளுக்கு வந்து ரோட் சேஃப்டி, டிராஃபிக் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து ஃபியூல் பில் இம்போர்ட் குறையும். பெட்ரோல் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் இல்லைங்க, அது குறையும். அது போக வந்து ட்ராவல் பண்ணுறோங்கிற அக்கடான்னு நிம்மதியாக உட்காந்து தூங்கிட்டு வரலாம், தூங்கிட்டு போகலாம். இன்றைக்கி தான் ஃபாஸ்ட் வேர்ல்டு, சோஷியல் மீடியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், டேப் லேப்டாப்பில் வேலை செய்யலாம், ஆஃபீஸ் ஒர்க்கு கூட அட்டென்ட் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோனில் கூட பேசலாம். எத்தனையோ பெனிஃபிட்ஸ். பத்து ரூபா தான் ஒரு நாளைக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு trip just ten rupees. Monthly pass வச்சிங்கன்னா பொள்ளாச்சியெல்லாம் நீங்கள் பல முறை போயிட்டு வரலாம். மேட்டுப்பாளையம் அஞ்சு ட்ரிப் இருக்குது இல்லைங்க, போயிட்டு போயிட்டு வந்தால் கூட அந்த மல்டிபிள் என்ட்ரிக்கு வந்து ஒரே சார்ஜ் தான் மந்த்லி பாஸ். இதில் இப்போ நம்ம விண்ணப்பம் என்னென்னா, கோவை மக்கள் சார்பில் இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். எப்படி? ஈரோடுக்கு அடிஷ்னலாக மூணு வண்டியும், பழனிக்கு ஒரு ரெண்டு வண்டி. பழனி வந்து நூறு கிலோமீட்டர், ஈரோடும் சரியாக நூறு கிலோமீட்டர். அது டெக்ஸ்டைல் சிட்டி, இது வந்து ரிலீஜியஸ் சிட்டி. ஆனால் போகிற வழியில் ஒவ்வொரு ஊருக்கும் போகிறப்போ ஒரு பத்து பன்னெண்டு ஸ்டேஷனில் நம்ம நிறுத்தலாம். அப்போ நிறுத்துகிறப்போ ஜனங்க ஏறி இறங்குறது ஏறி இறங்குறது ஒரு டேர்ன் ஓவர் வரும், மல்டிப்ளை ஆகும். எவ்வளோ சௌரியம் பாருங்கள், எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஏறி உக்காந்தா நல்லாயிருக்கும். நீங்கள் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் மாதிரி ரயில் என்தூசியாஸ்ட்டு கூட இருக்குது. நாங்கள் எல்லோரும் எந்த train எப்படி போகுதுன்னு பார்க்குறதுக்காக நாங்கள் ஒரு அஞ்சு பத்து பேர் செட்டு சேர்ந்துட்டு இங்கேருந்து ஏறுறது, பொள்ளாச்சி போகிறது திரும்பி வர்றது, மேட்டுப்பாளையம் போகிறது திரும்பி வர்றது, இதில் எவ்வளோ பேர் வர்றாங்க, எப்படி போகிறாங்க, இந்த ஃபீட்பேக்கெல்லாம் வாங்கி நாங்கள் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். ப்ராக்டிக்கலாக நாங்கள் வந்து இதை எடுத்து பார்த்துட்டு இதோட நன்மையைத்தான் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். எங்கள் விண்ணப்பம் என்னென்னா, கோவை நகரம் வளர்ந்து வரும் கோவை நகரம். இங்கேருந்து இப்போ ஒன்றும் இல்லை, ரேஸ்கோர்ஸ்லேருந்து நீங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னா எவ்வளோ நேரம் ஆகுது? நீங்கள் மெமுல ஏறினீங்கன்னா அதோட டபுள் டைமில் ஈரோடே போயிடலாம், திருப்பூர் போயிடலாம், பொள்ளாச்சி போயிடலாம், பழனி போயிடலாம். ஏன் ரோட்டில் ஏறி அவ்வளோ கஷ்டப்படணும்? டோல்கேட்டு நிறுத்துறது, ஏறுறது, இறங்குறது, seat belt, safety, fuel cost, ஈவின்னா charge பண்ணணும், எவ்வளோ ஹெடேக்ஸ் நம்மளுக்கு. அப்புறம் டூ வீலர்னால் சுத்தமாக சேஃப்டி இல்லை. அத்தனையோட this is cheaper. நம்ம ஏன் வந்து இந்த ரயில்வே ஸ்கெட்யூல் அட்யர் பண்ணிட்டு இது ஈஸியாக போயிட்டு வரலாமே? பஸ்ஸை விட ஈஸி. பஸ்ஸில் எவ்வளோ சத்தம், நின்றுட்டு தொங்கிட்டு போயிட்டு வர்றது, குடுகுடுன்னு குலுங்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மகாராஜாவாட்டு நம்ம உட்காந்துட்டு போயிட்டு வரலாம். அதுக்கு தான் இந்த memu வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு junction ஸ்டேஷனில் என்ன ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான், டக்குன்னு ஏறலாம் இறங்கலாம். வெரி கம்ஃபர்டபுள், க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. நான் அவங்க ஒன்றும் இல்லைங்க, சும்மா நீங்கள் போய் பாருங்களேன். நீங்கள் காரில் போகிறத விட இது நல்லா இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இங்கேருந்து மேட்டுப்பாளையம் போகணும், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு கல்யாணத்துக்கு போகணுன்னா டக்குன்னு இதுலேயே போயிட்டு வந்துடலாமே. அஞ்சு வண்டி இல்லை போகுது, எதுக்கு நம்மளுக்கு காரு? சல்லுன்னு போய் ஏறி உட்காரலாம், போகலாம், இறங்கிக்கலாம். Very low cost. Why don't we promote this MEMU, இந்த short distance trains, and also request the government. Government கிட்ட சொல்லி இன்னொரு அஞ்சு ரயில் இப்போதைக்கு கொடுத்தா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கோயம்புத்தூருக்கு metro வரப்போகுது, எல்லோரும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எதிர்காலத்தில் புல்லட் train கூட வரலாம், அதெல்லாம் வரவேற்கிறோம். ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் நடந்துகிட்டு இருக்குது, ஃப்ளைட்ஸ் வரும், ஹைவே எக்ஸ்பேன்ஷன் நடக்குது, அது எல்லாமே நடக்கும். ஆனால் இப்போதைக்கு டைரெக்டாக யூஸ் பண்ணி பெரிய பெனிஃபிட் இதில் நம்ம இருக்குது. இது நம்ம ரியலைஸ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணான்னா அடிஷ்னலாக இப்போ பதினெட்டு தேர்ட்டீன் ப்ளஸ் ஃபைவ் எயிட்டீன் சொல்கிறோம். நல்லா வந்ததுன்னா railways may increase even to a much higher number. ரோட்டில் டிராஃபிக்கே இல்லாமல், பொல்யூஷன் இல்லாமல், சம்மர் ஹீட்டு குறைஞ்சு நிம்மதியாக சந்தோஷமாக நம்ம சேஃபாக வாழலாம். ஹாப்பி ஜேர்னி நம்மளுக்கு கிடைக்கும்.